இல்ல, ரிவ்யூவர்ஸ்ன்றது முதல்ல இருந்தே இருக்கு.
இல்ல, ரீசெண்டா ரீசெண்டா
பத்திரிகையில இருந்து, பத்திரிகையில எழுத்துல ஆரம்பிச்சு இப்போ வர, இப்ப இருக்க இந்த சோசியல் மீடியா வரையுமே அது ரிவ்யூவோட எவால்யூவேஷனா தான் பாக்குறேன். ரிவ்யூவர்ஸ் ஒரு படம் பார்த்துட்டு அந்த படம் இப்படி இருக்கு, இது நல்லா இருக்கு, பார்க்கலாம், பார்க்க கூடாது, இது எல்லாத்தையுமே சொல்றதுக்கான உரிமை வந்து ரிவ்யூவர்ஸ் கிட்ட இருக்கு. அதோட எவால்யூவேஷன் தான் இந்த சோசியல் மீடியாவும் நினைக்கிறேன். பட் இதுல ஆஹ் இந்த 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 படம் பார்க்கலாம், இந்த படம் இதுக்காக பார்க்கலான்ற வரையும் நிப்பாட்டினா போதும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்கன்னு சோசியல் மீடியால ரொம்ப அப்ரப்டா சில ரிவ்யூஸ் சொல்லும் போது அது கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றது இப்போ இப்போ யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தோம்னா முன்னாடிலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுப்போம், படம் நல்லா இருக்கா, என்னடா நீ பாத்தியா நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு நம்ம அதை கேட்டுட்டு போகணும் வேணான்ற முடிவை நம்ம எடுப்போம். ஆஹ் ரொம்ப அப்ஃப்ரண்டா ஒரு ஒரு படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றது மட்டும் கொஞ்சம் கடுமையா இருக்கு. ஸோ இப்போ இந்த ரிவ்யூட எவால்யூஷன்ல கொஞ்சம் கடுமையா நான் பாக்குறது இந்த போய் பார்க்காதீங்கன்றத அப்ஃப்ரண்டா வந்து சொல்றாங்கல்ல, அது கொஞ்சம் தப்பா இருக்கு.
சின்ன திரையில இருந்து பெரிய திரை போறதுக்கு கொஞ்சம் வழி ஈஸியா இருக்கா?
எந்த டிராவலுமே ஈஸியான டிராவல் கிடையாது இல்ல. ஸோ ஆப்வியஸா அது அது கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். எனக்கு அது ஈஸியா தான் இருந்தது. நான் எனக்கு ஈஸியா இருந்தது காரணம் சிவகார்த்திகேயன் நான் என்னோட ஃபர்ஸ்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணது. ஸோ அதுக்கு முன்னாடி டெலிவிஷன்ல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. அது எல்லாமே அந்த பார்ட் ஆஃப் the process தான். இப்போ எல்லா ஸ்ட்ரகிளும் எல்லாருக்குமே இருக்கும். அது எல்லாமே அந்த அந்த ஒரு நம்ம ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஓட்டம் ஒன்று ஓடிட்டு இருப்போம்ல, அது ரீச் ஆகிறதுக்கு நடுவில் நடக்கிற ப்ராசஸாக தான் நான் பார்க்குறேன். டெலிவிஷன்ல இருந்து இல்லை, எதுல இருந்து வந்தாலுமே <clears throat> எப்படி நீங்க சினிமாக்குள்ளார வரணும்னாலுமே அதுக்குள்ளார சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி எனக்கும் இருந்தது, அவ்வளவுதான்.
நீங்கள் கெரியர் ஸ்டார்ட் பண்ணது அந்த மியூசிக் சேனல்ல இருந்து கொஞ்சம் ஒரு அவுட்புட் கொடுத்து, இப்போ வந்து அந்த மியூசிக் சேனல்ஸோட ஆங்கரிங்ன்றதே கம்மியாயிடுச்சு.
ஆமா. ம்
எல்லாமே ஆன்லைன் பேஸ்டாக வந்ததுனால.
ம் ம்
ஸோ அது கரியர் இல்லாமல் இருக்கு சார், விஜேஸ் இல்லாமல் இருக்காங்க.
அப்படி இல்லை, இன்னுமே ஆங்கர்ஸ் இருக்காங்க, விஜேஸ் இருக்காங்க, வேற வேற மீடியம்ல இருக்காங்க, அவ்வளவுதான். இன்னுமே டெலிவிஷன் சேனல்ல ஆங்கர்ஸ் இருந்துட்டு தானே இருக்காங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் இருக்கதான் செய்யுது.
இல்லை சார், ஃபோக்கஸ் நீங்கள் மியூசிக் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாங்க, நீங்கள் அவுட்புட் அந்த டைம்ல.
அந்த டைம்ல ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் இப்போ அந்த இவாலுவேஷன் இல்லை இல்லை சார்.
அப்படி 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 கம்ப்ளீட்டா இன்னும் முடியல. இன்னுமே டெலிவிஷன்ல எடுக்கிற ஷோஸை வந்து நீங்க ஆன்லைன்லயும் அவைலபிள் இருக்கு. மக்களோட சாய்ஸஸ் மாற ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளவுதான். இப்போ என்னன்னா முன்னாடி வந்து பாட்டு கேட்கணும்னா நம்ம டிவி ஆன் பண்ணி ஒரு பாட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம், இந்த பாட்டு இந்த டைம்ல வரும் அப்படின்னு. பெப்சி உங்கள் சாய்ஸ் எடுத்தீங்கனாலுமே எல்லா பாட்டும் முடிஞ்சு பெப்சி உங்கள் சாய்ஸ் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு பாட்டு வரும், அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த வெயிட்டிங் பீரியட் தான் மாறி இருக்கே தவிர ஹோஸ்டோ இல்ல டெலிவிஷன் ஷோஸோ எதுவும் பெருசா மாறின மாதிரி இல்லை. இன்னுமே டெலிவிஷன் ஷோஸ்ல ஹோஸ்ட் இருந்துட்டு தான் இருக்காங்க, கேட்கிற பாட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க. அது உங்களுக்கு திரும்ப அது சோசியல் மீடியாக்குள்ளார வந்துட்டு தான் இருக்கு. இது சைக்கிள், அது நடந்துகிட்டே தான் இருக்கு. கம்மியாயிருச்சு அப்படின்னா பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய ஆயிடுச்சு. முன்னாடி ஒரு இடம் இருந்தது, இப்ப நிறைய இடத்துல நமக்கு வேணுன்ற நேரத்துல வேணுன்ற பாட்டை நம்மளால கேட்க முடியும். ஸோ அப்படி மாறி இருக்கு, அவ்வளவுதான்.
லவ் ஜேர்னல் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த மாதிரி கேரக்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, எந்த டேரக்டர் கூட பண்ணணும்?
ம் இல்ல, இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை. கதை கேட்கும்போது ஜீரோ மைண்ட் செட்ல தான் உட்காடுறேன். ஒரு ஒரு நான் கேட்குற கதை எனக்கு பிடிக்கணும், அந்த கதையில நான் நடிச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணணும். இந்த ரெண்டு கிரைட்டீரியா தான் வச்சிருக்கேன். மற்றபடி இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு இல்லை, அவன் மாதிரிலாம் தெரில, தோணவும் இல்லை.
ஜோ படத்துக்கு அப்புறம் ப்ளூ ரெண்டு கொஸ்டின் மட்டும் இன்னும் அடுத்த படத்துக்கு அப்புறம் அந்த முழுமையான ஒரு காதல் கதை
ஆனா சாரினா கா-
ம்.
மறுபடியும் வர மாதிரி இருக்கா? அது பேசியிருக்கீங்களா? ஒரு ப்ராஜெக்ட் இருக்கா?
ஸ்வீட் ஹார்ட்டும் காதல் கதை தான். அது இன்னும் கொஞ்சம் அது அது அப்படியே ஜோ மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஜோல வந்து எப்படின்னா ஃபுல் ஃபிளட்ஜா ரொம்ப ஹானஸ்டா லவ் பண்ணி ஒரு ஒரு ஜோன்ல இருப்பான். ஸ்வீட் ஹார்ட்ல இருக்க அந்த வாசுன்ற கேரக்டர் வந்து ஆஹ் இந்த இந்த கமிட்மெண்ட்டுக்கு ஒரு பயம் இருக்கும்ல. இப்ப திடீர்னு வந்து I love யூன்னு சொன்னோடனே பக்குன்னு இருக்கும் நமக்கு, ஐயோ லவ் you அப்ப கல்யாணம் பண்ணி போறோமா, ஐயோ போச்சே அப்படின்னு ஒரு பயம் வரும்ல. ஸோ அதுவும் இல்லாம ரொம்ப ஹானஸ்டான லவ் இல்லாம அதுக்கு நடுவுல இருக்க அந்த கமிட்மெண்ட் இஷ்யூல இருக்க ஒரு பையனா இருப்பேன். இது வே இதுவும் லவ் ஸ்டோரி தான், பட் இது கொஞ்சம் கம்ப்ளீட்டா வேற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருக்க படமா இருக்கும்.
ஓகேங்க.